Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். காலையில் வெறும் வயிற்றுல ரெண்டே ரெண்டு நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே வயதானவர்களுக்கு சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சர்க்கரை நோய் வந்துச்சுன்னா அடுத்தபடியாக ரத்த அழுத்தம் இது மாதிரியான பாதிப்புகளும் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. முடி உதிர்றது, சருமத்தில் சுருக்கம், இது மாதிரியான பல்வேறு பிரச்சனைகளையும் இந்த சர்க்கரை நோய் ஏற்படுத்திடும். அதனால சர்க்கரை நோய் வர்றதை முதல்ல தடுக்கணும். இதுக்காக நெல்லிக்காயை அதிகளவு பயன்படுத்த சொல்லி டாக்டர்ஸ் கூட அட்வைஸ் பண்ணுறாங்க. தினமும் நெல்லிக்காயை எடுத்துக்கிறப்ப நம்ம உடலுக்கு தேவையான பல்வேறு சத்துக்கள் இதன் மூலயமா நமக்கு கிடைக்குது. நீரிழிவு அபாயத்தை குறைக்கிறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது, செரிமான மண்டலத்துக்கு உதவக்கூடிய தன்மை, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, உடல் எடையை குறைக்கிறது, ஆன்டி ஆக்சிடென்ட்டை அதிகரிக்கிறது, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது, இது மாதிரியான பல்வேறு நோய்களை ஓட ஓட விரட்டுறதுல நெல்லிக்காய் ஒரு பெஸ்ட்டு காய் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுபடி காலையில் எழுந்ததுமே ரெண்டு நெல்லிக்காயை வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். அதே போல் ஒரு லிட்டர் தண்ணியில் ரெண்டு நெல்லிக்காவை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி போட்டு கூட குடிக்கலாம். சர்க்கரை நோயாளிகள், இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவங்க பலரும் இதை குடிக்கிறப்ப உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். உங்களுக்கு இது மாதிரியான எந்த ஒரு உடல்நல பாதிப்புகள் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த தண்ணியையோ அப்படி இல்லைன்னா வெறும் வயிற்றுல நெல்லிக்காயை சாப்பிட்றப்ப ஃப்யூச்சரில் இது மாதிரியான பாதிப்புகள் உருவாகுவது இது தடுத்துரும். குறிப்பு, உங்களுக்கு பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டு பழக்கம் இல்லை அப்படின்னாலோ, நெல்லிக்காய் எடுத்துகிட்டு இருக்கிறப்ப உங்களுக்கு அலர்ஜி ஏதாவது வந்தாலோ நீங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு இந்த பெரிய நெல்லிக்காவை எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் காலையில் வெறும் வயிற்றுல ரெண்டே ரெண்டு பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த சீசனில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.